Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்புங்க. ரொம்ப சூப்பரான மலபார் மீன் குழம்பு தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்காங்க, கேரளா ஃப்ரெண்டு, அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். அவங்க பாட்டியோட பாட்டி காலத்துலேருந்தே இந்த மெத்தடில் தான் அவங்க வீட்டில் பண்ணுவாங்களாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெயில் தாளித்து தேங்காய் பால் ஊற்றி அந்த மீனையும் போட்டு கொதிக்க வைக்கும்போது ஒரு வாசனை வருது பாருங்க. அடாடாடாடா, இப்போவே எனக்கு நாக்கு ஊறுது. அந்த அளவுக்கு ருசியான இந்த குழம்பை எப்படி பண்ணலான்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அவங்க எனக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அதையும் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, 6 பூண்டு. இதை மூணையும் நல்லா உரலில் நல்லா தட்டிக்கணும். உரல் இல்லைன்னா பல்ஸ் மூடில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கணுங்க. அதாவது அரை முறி தேங்காய். இதை வந்து நம்ம பால் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நாம் முதல் பாலை தனியாக வச்சுக்கணும், ரெண்டாம் பால் எடுக்கிறத தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. இந்த செகண்ட் டைம் எடுக்கிற தேங்காய் பாலில் தான் நம்ம மீனை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் கடைசியாக அந்த முதல் பாலை ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கணும். இது கண்டிப்பாக நீங்கள் பிரித்து தான் எடுத்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றணும். வேறு எந்த எண்ணெயும் ஆப்ஷன் கிடையாது. இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த மூணு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறம் நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு 2-3 நிமிஷம் கிட்ட டைம் எடுக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பார்க்கும் போதே தெரியும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதங்கிறதுக்காக நான் உப்பு சேர்க்க போகிறேங்க. மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நான் மொத்தமும் இந்த இடத்துல சேர்த்துறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வர்றதுக்காக நான் இதை மூடி வச்சிடுறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் தக்காளி எல்லாமே மசிஞ்சிருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அதுக்கப்புறம் இந்த மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பவுடர் எல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளியை சேர்க்கணுங்க. புளியை வந்து நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். ஒரு மீடியம் சைஸ் இருக்கும் இல்லையா லெமன், அந்த அளவுக்கு நான் புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே. இப்போ அதை நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேங்க. நம்ம எப்பவுமே இந்த புளியோட அளவு கரெக்டாக நம்ம போடணும். ஆல்ரெடி நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். ஒருவேளை நம்ம தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேர்க்க போகிற புளியோட அளவை குறைச்சிக்கணும். அதை நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வருங்க. இப்போ வந்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி எடுத்த ரெண்டா டைம் எடுத்தோம் இல்லையா தேங்காய் பால், அதை இப்போ சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க மசாலா பவுடரோட பச்சை வாடை எல்லாமே போகணும். எப்பவுமே மீன் குழம்புக்கு மசாலா வாடை போனதுக்கப்புறம் தான் நம்ம மீனை சேர்க்கணுங்க. இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சா? இந்த டைமில் நம்ம மீனை சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ அளவுக்கு தேங்காய் பாறையை சேர்க்குறேங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனை நம்ம சேர்த்துடலாம். இந்த மீன் குழம்பை மிக்ஸ் பண்ணும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீன் வெந்துருச்சு அப்படின்னா சீக்கிரமாக உடஞ்சிரும். அதனால் கரண்டி வச்சு நீங்கள் சுற்றி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் அந்த கடாயவே சேர்த்து நீங்கள் சுற்றி விட்டாலும் ஓகே தான். உங்களுக்கு எது ஈஸியாக வருமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து மீன் உடையக்கூடாது, அது மாதிரி பக்குவமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்களேன், ஒரு 5 நிமிஷத்துலேயே அது மீன் நல்லா கொதிச்சு கலர் வந்து மாறி நம்ம ஊற்றுன எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வருதா? இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சு இல்லையா, முதல் தேங்காய் பால், அதை வந்து நம்ம இப்போது ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க ஹை ஃப்ளேமில். அடுத்த 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும் போதே உங்களுக்கு அந்த மீன் குழம்பு வாசனை கம கமன்னு அடிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பை செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. நான் எப்போவுமே இப்படி தான் ஃபாலோ பண்ணுறது. இன்றைக்கி மீன் குழம்பு தான் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டேன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிக்கும் போதே மீன் குழம்பை மட்டும் நான் வச்சுருவேங்க.
ஏன்னா மீன் வந்து இந்த தேங்காய் பாலோடு சேர்ந்து ஊறும் போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே சரிங்க, மீன் குழம்புன்னு இல்லை, எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். சாதத்தை நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மீன் குழம்பு அதில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம மீன் குழம்பை இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மலபார் மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for watching.